வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் ஓல்டு பட்டாசுலாம் இருக்குது. இந்த பட்டாசுலாம் பார்த்திங்கன்னா வாங்கி ஒன் இயர் டூ இயர் பக்கமாக ஆயிடுச்சு.
ஆஹா.
ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. இது வெடிக்குமா என்னன்னு தெரியல. எல்லாமே வெடி ஐட்டம் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம பற்ற வைப்போம், என்ன ஆக போகுதுன்னு பார்க்கலாம். வெடிக்குதா இல்லை புஷ் ஆகுதான்னு பார்ப்போம், இல்லை வேறு ஏதாவது ஆகுதான்னு பார்ப்போம்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதை பார்த்தாவே தெரியும் இது எவ்வளோ பழசாக இருக்குன்ட்டு. அடியில் கிடந்துச்சு, சரி வேஸ்ட்டாக போகுதுன்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு பிஜிலி வெடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? சின்ன வெடியிலேருந்தே போவோம். சின்ன வயசில் இந்த வெடியெல்லாம் கையில் பிடிச்சி தூக்கி போடுவேன். இப்போல்லாம் இது கொஞ்சம் பயமாக இருக்குது, என்ன ட்ரை பண்ணி பார்ப்போம். மக்களே ரொம்ப நல்ல சகுனம், ஊதுபத்தி அணைஞ்சிருச்சு, புகை வருது, ஆனால் சூடாக இருக்க மாதிரி எதுவும் தெரியல. டக்குன்னு பற்றிக்கிச்சு, எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. பிஜிலி வெடியெல்லாம் வாங்கினோம்னா எப்பயுமே நூறு பீஸு ஐம்பது பீஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது டக்குன்னு வெடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோன்னா, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பீஸை வந்து ஒன்றா இது பண்ணி வெடிப்போம். இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். முதல்ல ஒரு ரெண்டு வெடி மட்டும் ஒன்றா சேர்த்து ட்ரை பண்ணி பார்ப்போம். சின்ன வயசில் சரவெடிலாம் வைக்கிறது கொஞ்சம் பயமாக இருக்கும். அப்போல்லாம் இந்த மாதிரி பிஜிலி வெடியை தான் ரெண்டு மூணு நாலுன்ட்டு ஒன்றா சேர்த்து வச்சு வெடிப்போம். அது நமக்கு ஒரு சின்ன சரவெடி மாதிரி.
அசந்த நேரம் பார்த்து ஜூலி ஓடிட்டான். ஸோ it's okay. But இருந்தாலும் நம்ம அதை தேடி ஓடிட்டு இருந்தோம்னா டைம் போயிடும். அதனால் முதல்ல இதை நம்ம வெடிப்போம். அவனாகவே வருவான், வரும்போது பார்த்துக்கலாம். முன்னாடி ரெண்டு வெடியாக வச்சோம், இப்போ மூணு வெடியாக வைப்போம். மூணு வெடி மக்களே பாருங்கள், வைப்போம். வெடிக்குதா, எத்தனை வெடிக்குதுன்னு பார்ப்போம். மூணில் சக்ஸஸ். லாஸ்ட் டைம் வெடிச்சது வச்சதில் ரெண்டு ஒன்று வெடிக்கல. பிஜிலி வெடி ஓகேங்க, ஓரளவுக்கு நல்லாவே வெடிக்குது. ஒன் இயர் பக்கமாக ஆனாலும் பட் ரொம்ப நல்லாவே வெடிக்குது. அடுத்து குறி வெடி ட்ரை பண்ணி பார்ப்போம். குறி வெடி இல்லை, ஸோ லட்சுமி வெடி தான் இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் லட்சுமி வெடியை ட்ரை பண்ணுவோம். குறி வெடி இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், பட் குறி வெடி இல்லை. எனக்கு எப்பயுமே லட்சுமி வெடி தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ஓரளவுக்கு ரொம்ப பெரிய வெடின்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன வெடி சொல்ல முடியாது. லட்சுமி வெடி அடிக்க போகிறோம். பார்ப்போம் எவ்வளோ சவுண்டு வருது, வெடிக்குதான்னு ஃபஸ்ட் பார்ப்போம். சாச்சி சக்ஸஸ், செம்ம சவுண்டு. இந்த வெடியை எதையாவது எதுலையாவது ஒன்று வச்சு நம்ம வைப்போம், எப்படி அது பிளாஸ்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஐட்டம் கிடைக்குதான்னு பார்ப்போம். இந்த வெடியை இந்த பிளாஸ்டிக் பாட்டில் வைக்க போகிறேன். என்ன பார்ப்போம் இந்த பாட்டிலுக்கு. ஜூலி வேறு கத்திக்கிட்டே இருக்கான். இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் பாட்டிலோட நிலமை ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு.
கடைசியாக வச்சது வெடிக்கலை, அது புஷ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் புகை மட்டும் வருது. நம்ம திரும்ப அங்கே போக வேண்டாம். பக்கத்தில் தண்ணி இல்லை, இருந்தால் அணைச்சிடலாம்.
இதுக்கப்புறம் தாங்க வீடியோ டோட்டலாகவே சொதப்பிருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ வந்து சினிமாட்டிக் வியூவில் வச்சு எடுத்தேன். பட் சினிமாட்டிக் வியூவில் வந்து வீடியோ எட்டு நிமிஷத்துக்கு தான் ரெக்கார்ட் ஆகும். எட்டு நிமிஷத்துக்கு மேலே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். அதனால் நான் எட்டு நிமிஷத்துக்கு மேலே பண்ண எல்லாமே ரெக்கார்டே ஆகலை. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா ஹைட்ரோ பாம்பும் ஆட்டம் பாம்பும் வெடித்தோம். ரெண்டுமே சூப்பராக வெடிச்சது. பட் திரி ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஆனால் பற்றிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாக லேட்டாச்சு. பட் இருந்தாலும் நல்லாவே வெடிச்சது. அந்த ஒரே ஒரு லட்சுமி வெடி மட்டும்தான் நல்லா வெடிக்கலை. அதை தவிர மிச்சம் எல்லாமே சூப்பராக வெடிச்சது. ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்குவோம். இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய்.